வணக்கம். நெய்வேலியின் முகங்கள் என்கிற இந்த பகுதியில் இன்றைக்கு சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு நாம் காணப்போகும் அந்த நெய்வேலியினுடைய முகம் திருமதி கு.பிரேமலதா அவர்கள். திருமதி கு.பிரேமலதா அவர்கள் திருவள்ளுவர் மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளியினுடைய முதல்வர், தாய் தொண்டு மையத்தின் நிர்வாகி, ராசி பதிப்பகத்தின் நூல் வடிவமைப்பாளர், நிவேதிதா மாத இதழில் பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக நிர்வாக ஆசிரியர், தற்போது கொற்றவை மாத இதழின் நிர்வாக ஆசிரியர், தாய் தொலைக்காட்சியின் அறங்காவலர், இப்படி பல்வேறு பணிகளை மிகச் சிறப்பாக செய்து வரக்கூடிய ஆற்றல் மிகுந்த பெண். அவருடைய கல்வித் தகுதி பிஎஸ்சி மண்ணியல், B literature Tamil, M A Tamil, B Ed போன்ற கல்வித் தகுதிகளோடு Thiruvalluvar nursery and primary school என்கின்ற ஒரு அற்புதமான பள்ளியை நடத்தி வருபவர். தாய் தொண்டு மையத்தினுடைய அறக்கட்டளையில் நடத்தப்படக்கூடிய இந்த பள்ளியில் ஏழை மாணவர்களுக்காக குறைந்த கட்டணத்தில் சேவை மனப்பான்மையோடு நடத்தப்படும் பள்ளியில் மிக திறமையாக நிர்வகித்து வருபவர் திருமதி கு.பிரேமலதா அவர்கள். அவருடைய பெற்றோர் திரு குப்புசாமி, திருமதி ராஜலட்சுமி ஆவார்கள். சகோதரி பிரேமலதா அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பள்ளியில் குழந்தைகளின் திறமைகளை கண்டறிந்து மேடை ஏற்றுவதில் வல்லவர். வாலி அவர்கள் தான் ரொம்ப அழகாக சொல்லுவார், ஊக்குவிப்பவர்கள் ஊக்குவித்தால் ஊக்குவிற்பவன் கூட தேக்கு விற்பான் என்று சொல்வார்கள். அப்படி குழந்தைகளை திறமை அறிந்து மேடை ஏற்றுபவர். பள்ளியில் நடக்கக்கூடிய சுதந்திர தின விழா, குடியரசு தின விழா, குழந்தைகள் தின விழா, ஆசிரியர் தின விழா என அனைத்து நிகழ்வுகளையும் திறம்பட நடத்துவதோடு பள்ளி மாணவர்களுக்கு பல திறன் மேம்பாட்டு போட்டிகள் நடத்தி பரிசுகள் வழங்கி ஊக்கப்படுத்தி வரக்கூடிய ஆகச் சிறந்த உள்ளம் திரு பிரேமலதா அவர்கள். அனைவருக்கும் கல்வி, அதுவே எமது இலக்கு என்ற கல்வியை சேவையாக செய்து வருபவர். இப்பள்ளியின் மூலம் அருகிலுள்ள கிராமம் சார்ந்த நூற்றுக்கணக்கான பிள்ளைகள் பயனடைந்து வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. தாய் தொண்டு மையம் நடத்தி வரக்கூடிய குழந்தைகள் இல்லத்தை திறம்பட பராமரித்து வருபவர். இருநூத்தி ஐம்பதற்கும் மேற்பட்ட குழந்தைகளை கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக நிர்வாகியாக இருந்து சேவை செய்து வருகிறவர். குறிப்பாக பிரேமலதா அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஐம்பதுக்கும் மேற்பட்ட நூல்களுடைய கணினி வடிவமைப்பாளர் இவர்தான். திறமையான நூல் வடிவமைப்பாளர். ஒரு புத்தகத்திற்கு அட்டை ரொம்ப முக்கியம். அந்த அட்டை படத்தை திறமையாக வகி வடிப்பதில் மிக சிறந்த வல்லவராக திகழ்கிறவர். அதே போல் மிகச் சிறப்பாக இயங்கி வரக்கூடிய நிவேதிதா மாத இதழ், அதை இருபது ஆண்டுகளுக்கு மேலாக நிர்வாக ஆசிரியராக இருந்து பணியாற்றி வருபவர். தற்பொழுது கொற்றவை மாத இதழுடைய நிர்வாக ஆசிரியராகவும், இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் நெய்வேலியினுடைய பிரபல தொலைக்காட்சியாகவும் தமிழக தமிழகத்தினுடைய சிறந்த தொலைக்காட்சியாக வளர்ந்து வரக்கூடிய தாய் தொலைக்காட்சியை உருவாக்குவதில் பெரும் பங்காற்றியவர். அதன் நிர்வாகி அறங்காவலர் இவர். இப்படி திருமதி கு.பிரேமலதா அவர்கள் பல்வேறு விஷயங்களில் சிறந்து விளங்கி கொண்டிருக்கிறார்கள். ஒரு சமூக சேவகியாக, இதழின் நிர்வாக ஆசிரியராக, பள்ளியின் முதல்வராக, நூல் வடிவமைப்பாளராக, இலக்கிய படைப்பாளியாக, இப்படி பன்முகம் திறமை கொண்ட பிரேமலதா அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அவர் ஒரு சிறந்த நூலாசிரியரும் கூட.
மீதம் இருக்கிறது வாழ்க்கை எனும் கவிதை தொகுப்பை வெளியிட்டிருக்கிறார். நெய்வேலியில் குறிப்பாக முதன் முதல்ல பெண் படைப்பாளிகளின் கவிதை தொகுப்பை வெளியிட்டவரும் இவர்தான். காத்திருந்த காத்திருத்தலின் அகம் என்கின்ற பெண் படைப்பாளிகளின் கவிதை தொகுப்பை ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டிலே வெளியிட்டு ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நெய்வேலி தமிழ் மாநாட்டிலும் பெண் கவிஞர்கள் சம்பந்தப்பட்ட கவிதை தொகுப்பின் ஆசிரியராக இருந்து வெளியிட்ட பெருமைக்குரியவர். கவிதைகள், சிறுகதை எழுதி வருபவர், அதை சிறப்பாக செய்து வருபவர். அதே போல் தாய் தொண்டு மையம் நடத்தி வரக்கூடிய முதியோர் இல்லத்தை பத்து ஆண்டுகளுக்கு மேலாக நிர்வகித்து வருபவர். அதன் முக்கிய பொறுப்பாளரும் இவர்தான். தாய் உள்ளத்தோடு முதியோர்களாகிய அன்பு காட்டி பராமரித்து வருபவர். ஏன்னா ஒரு அம்மா தான் சொன்னாங்க, எனக்கு ரெண்டு பெண் ஒரு சன், பெண்ணும் சன்னும் கை கொடுக்கவில்லை, நான் வாங்கிய பென்ஷன் தான் கை கொடுக்கிறது என்று சொல்வார்கள். அப்படி மகன்கள் மகள்களால் கைவிடப்பட்ட அந்த பெரியவர்களை முதியோர் இல்லம் நடத்தி அவர்களுக்கு சிறப்பான ஒரு பாதுகாப்பு பாதுகாப்பையும் ஒரு மகள் என்கின்ற அந்தஸ்தோடு அவர்களுக்கு திகழ்ந்து வரக்கூடியதான் மதிப்பிற்குரிய பிரேமலதா அம்மா அவர்கள். குறிப்பாக சொல்லப்போனால் தாய் தொண்டு மையம் நடத்தி வரக்கூடிய அன்னதான பணிகளினுடைய பொறுப்பாளரும் பிரேமலதா அவர்கள் தான். குறிப்பாக கொரோனா காலத்தில் அன்னதான பணிகள் சிறப்பாக தினந்தோறும் நடைபெற உழைத்தவரும் இவர் தான். அதே போல் தாய் தொண்டு மையம் நடத்தி வரக்கூடிய நெய்வேலி தமிழ் மாநாட்டின் முக்கிய பொறுப்பாளரும் இவர் தான். திறம்பட சொல்ல வருப செய்பவர் மற்றும் தாய் தொண்டு மையத்தினுடைய அனைத்து பணிகளிலும் மிகச்சிறப்பாக செய்யப்படும் வெளியீட்டாளர்கள். அதே போல் அவர் வாங்கிய விருதுகள், ஏன்னா சில பேர் விருது வாங்குவாங்க, ஆனால் இவங்களுக்கு விருது கொடுத்துருக்குறாங்க. நூற்றி எட்டாவது உலக மகளிர் தின கருத்தரங்கில் அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கம் மற்றும் பெண்கள் அமைப்புகள் கேப்டன் லட்சுமி விருது வழங்கியிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு மகளிர் தினத்தில் நெய்வேலி சட்டமன்ற உறுப்பினர் மங்கையர் திலகம் விருது தன்னுடைய பொற்கரங்களால் வழங்கி சிறப்பித்திருக்கிறார். இப்படி பல்வேறு குறிப்பிடத்தக்க விருதுகள் வாங்கியதில் வல்லவர். சிறந்த கவிதை படிக்கக்கூடிய ஆற்றல் படைத்த பிரேமலதா அக்கா அவர்களுடைய கவிதையில் எனக்கு ரொம்ப பிடிச்சது, பெண்களின் பேனாக்கள் இன்னும் உரக்க பேச வேண்டும், இரவை கூட வெளிச்சமாக்கி கொண்டோம், இன்னும் மனம் மட்டும் விடியலை நோக்கியபடி, இந்த புறா காத்திருக்கிறது சிகரத்தை நோக்கிய தனது சிறகசைப்புக்காக என்று ஒரு அற்புதமான கவிதை வரி. எனக்கு ரொம்ப பிடிச்ச வரி அவங்க எழுதினதில். இப்படி பல்வேறு கவிதைகளை அவருடைய வரிகளில் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இத்தனையும் இருக்கக்கூடிய பிரேமலதா அவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெய்வேலி தாய் தொண்டு மையம் தாய் தொலைக்காட்சியின் நிறுவனர், தலைவர், திருமந்திர பேராசிரியர் திரு தாய் ராசி ஜெகதீஸ்வரன் அவருடைய இல்ல இணையர் என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. அதில் குறிப்பாக மதிப்பிற்குரிய தாய் ராசி ஜெகதீஸ்வரன் அவர்கள் அடிக்கடி எப்பொழுதுமே மேடைகளில் சொல்வார், இன்றைக்கு நான் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு இலக்கிய அமைப்பு நடத்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா அதற்கு மிக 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 எனக்கு பெரிய ஊக்கம் கொடுத்தது யார் அப்படின்னா என்னுடைய இல்லற இணையர் தான் அப்படின்னு அம்மா பிரேமலதா அவர்களை சிறப்பாக குறிப்பிடுவாங்க எப்பயுமே. குறிப்பாக நான் ஒரு பட்டிமன்ற பேச்சாளர்ன்ற வகையில் எனக்கும் தாய் தொண்டு மையத்துக்கும் நிறைய இணைப்புகள் இருக்கிறது. நிறைய நிகழ்ச்சிகள்லாம் நான் பங்கேற்று பேசியிருக்கிறேன். ஒவ்வொரு முறையும் நான் அந்த நிகழ்வுக்கு செல்லும் போதெல்லாம் மதிப்பிற்குரிய அக்கா பிரேமலதா அவர்கள் அங்கு அந்த நிகழ்ச்சியை எவ்வளோ திறம்பட வழி நடத்தியிருக்கிறாங்க, ம சாருக்கு எவ்வளோ பக்கபலமாக இருந்திருக்காங்கன்றதை நான் பார்க்க முடிஞ்சுது. ஒரு ஆற்றல் நிறைந்த பெண்ணாக, சமூகத்தில் ஒரு சமூக சேவகியாக, தன்னுடைய குடும்பத்திற்கு தன்னுடைய கணவருக்கு ஆகச்சிறந்த ஒரு இணையராக, தன்னுடைய குழந்தைகளுக்கு மிகச்சிறந்த அம்மாவாக, தான் பெற்காத குழந்தைகளுக்கும் மிகச்சிறந்த அம்மாவாக, அதே போல் வயது முதிர்ந்த முதியோர்களுக்கு மகளாக, இப்படி பல்வேறு பணிகளை சிறப்பாக செய்து வரக்கூடிய மதிப்பிற்குரிய அக்கா பிரேமலதா அவர்களை நெய்வேலியினுடைய முகங்கள் என்கின்ற இந்த அற்புதமான நிகழ்ச்சியில் குறிப்பாக சர்வதேச மகளிர் தினத்தில் அறிமுகப்படுத்துவதில் தாய் தொலைக்காட்சியும் நெய்வேலி முகங்களும் பெருமை அடைகிறது. அவர்களை பற்றி சொல்வதற்கு நிறைய இருக்கிறது. இந்த உலக சர்வதேச மகளிர் தினத்தில் பிரேமலதா அம்மா அவர்கள் ப இன்றைக்கு இருக்கக்கூடிய பல பெண்களுக்கு மிகப்பெரிய முன்னுதாரணமாக இருந்து கொண்டிருக்கிறார் என்பதை தெரிவித்துக்கொண்டு நெய்வேலியின் முகங்கள் ப பகுதியில் இன்றைக்கு பிரேமலதா அக்கா அவர்களை அறிமுகப்படுத்தியதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். மீண்டும் ஒரு ஆகச்சிறந்த முகத்தோடு அடுத்த பகுதியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.